பாலக்கோடு காவாப்பட்டியில் 96 குடும்ப பங்காளிகள் நடத்தும் அருள்மிகு ஸ்ரீ மொண்டி முனியப்பன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள காவாப்பட்டி கிராமம் செல்லியம்மன் கோவில் நகரில் தாத்தே கவுண்டர் குடும்பத்தினர் 96 குடும்பம் பங்காளிகள் இணைந்து புதியதாக அருள்மிகு ஸ்ரீ மொண்டி முனியப்பன் திருக்கோவில் கும்பாபிஷேக பெருவிழாவை வெகு விமர்சையாக நடத்தினர். கடந்த புதன்கிழமை கோபூஜை, ஆச்சாரிய வர்ணம், கணபதி ஹோமம், கலச ஸ்தாபனம், இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. இன்று அதிகாலை மங்கள இசை, வேத பாராயணம், மூலமந்திரம், விகத ஹோமங்கள், யாத்ராதானம் நடைபெற்றது. இதனையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர் கலச தீர்த்தம் மற்றும் பால்குடத்தை கோவில் முக்கியஸ்தர்கள் தங்கள் தலைமீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீபாராதனை காட்டினர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. இதையடுத்து அருள்மிகு ஸ்ரீ மொண்டி முனியப்பனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து பின்பு பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை காவாப்பட்டி தாத்தே கவுண்டர் 96 குடும்ப பங்காளிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.